Kambangudi TV நேயர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். இந்த ஆண்டு குருப்பெயர்ச்சி 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சியில் சிம்ம ராசிக்கு எத்தகைய யோக பலன்கள் கிடைக்கும் என்று பார்ப்போம். 2024ஆம் ஆண்டு குருப்பெயர்ச்சி குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 காலை 11:57க்கு மேஷத்தில் இருந்து ரிஷபத்திற்கு மாறுகிறது. இதுவே குரு பெயர்ச்சி ஆகும். ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரன். எனவே எல்லா ராசிகளுக்கும் சில நல்ல பலன்கள் கிடைக்கும். சிம்ம ராசி ஆதிக்கம் கொண்டவர்கள் இருப்பார். சிம்மத்திற்கு மூன்றாம் பாவம் ஆயுள் ஸ்தானத்திற்கும் ஐந்தாம் பாவத்திற்கும் உடையவர். மனதிற்குடைய நியாயத்தை கடைப்பிடிப்பவர். ஐந்தாம் பாவம் தடையை நிவர்த்தி செய்பவர். ஒன்பதாம் பாவத்தில் இருந்த குரு உத்தியோகத்தில் நல்ல பலன்களை கொடுத்திருப்பார். புண்ணிய பயணம் ஏற்பட்டிருக்கும். கவனமாக இருக்க வேண்டும். சிம்மத்திற்கு குரு 10இல் இருக்கும் பொழுது என்ன பலன் என்று நாம் சிந்திக்க வேண்டும். சிம்மத்திற்கு ஐந்தாம் பாவத்திற்கு அதிபதி 10ஆம் பாவத்திற்கு வருகிறார். காரிய தடை ஏற்படலாம். யோசித்து நீங்கள் எந்த காரியத்திலும் செயல்பட வேண்டும். அரசாங்க உத்தியோகத்தில் வேலை வாங்குபவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகளுக்கு பல நன்மைகள் இருக்கும். குழந்தைகளுக்கு 10ஆம் பாவத்திற்கு குரு வருவது படிப்பில் கவனம் ஏற்படும். பாட்டு, நடனம், விளையாட்டு, கலை இவற்றில் உங்கள் குழந்தைகளுக்கு எல்லா விதமான வெற்றியும் ஏற்படும். எடுத்த காரியங்களில் போராட்டத்திற்கு பிறகு வெற்றி கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இதுவரை இல்லாதவர்கள் இப்பொழுது குழந்தை பாக்கியம் ஏற்படும். குலதெய்வத்தை வழிபடுங்கள். நீங்கள் செய்யும் வேலைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு ஏற்படும். மேலதிகாரிகளின் நற்பெயர் உங்களுக்கு கிடைக்கும். மனச்சோர்வு நிலையிலிருந்து உங்களுக்கு மனதில் உற்சாகம் தோன்றும் நிலை ஏற்படும். இந்த மாற்றம் இந்த குரு பெயர்ச்சியினால் உங்களுக்கு வரும். மாத சம்பளக்காரர்கள் அல்லது சொந்த தொழிலில் செய்தாலும் உங்கள் வேலைகள் தொழிலில் பிரச்சனைகள் ஏற்படுத்தும் நபர்கள் உங்களை விட்டு விலகி விடுவார்கள். உங்கள் எதிரிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல பாடம் கற்பிக்கும்.
கொடுக்கல் வாங்கலில் இருக்கும் தடை நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். குருவின் பார்வை நல்லதைத்தான் செய்யும். சிம்மத்திற்கு குரு நேர் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கிறார். சொத்துக்கள் சேரும் வாய்ப்புகள் வரும். ஆபரணங்களும் சேர்க்க வாய்ப்பு உண்டு. வாகனம் வாங்கும் யோகம் ஏற்பட வாய்ப்பு கிடைக்கும். குரு சிம்மத்திற்கு இரண்டாம் பாவத்தை பார்க்கிறார். புதிய தனவரவு ஏற்படும். உங்கள் சொல்லுக்கு மரியாதை கூடும். ஒன்பதாம் பார்வையாக குரு சிம்மத்தின் ஆறாம் பார்வையத்தை பார்க்கிறார். வளர்ச்சிகள் அமையும்படியான சூழ்நிலை ஏற்படும். முதலீட்டாளர்களை நீங்கள் தேடினீர்கள் என்றால் கடன் சுலபமான முறையில் உங்களுக்கு வந்து சேரும். மகத்தில் பிறந்தவர்கள் தொழிலில் முடக்க நிலை ஏற்படலாம். பின்னர் வெற்றி கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிக்கு பின் வெற்றி கிடைக்கும். உத்திரம் முதல் பாதம் சிம்மராசி. அவர்களுக்கு குரு பெயர்ச்சியில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குரு பகவான் ஜூபிட்டர் பல மடங்கு சுழற்சியை கொடுப்பவர். பூமியை பல வகைகளிலும் தன்னுடைய அதிகமான ஈர்ப்பு சக்தியால் கிராவிடேஷனல் ஃபோர்ஸார் காத்து கொண்டிருக்கிறார். வியாழக்கிழமை தோறும் நவக்கிரக குருவிற்கு ஒரு எலுமிச்சம்பழம் படைத்து வழிபடுங்கள். தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்கள். படிப்பு, கலையார்வம், குழந்தைகளுக்கு நன்கு முன்னேற்றம் இவையெல்லாம் ஏற்படும். ஆகவே தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு நவக்கிரக குருவையும் வழிபட்டு வந்தீர்கள் என்றால் வியாழக்கிழமை தோறும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் இருக்கிற தடைகள் நீங்கி நற்பலன்கள் கிடைக்கும். வாழ்க வளமுடன். குருவே நமக. ஓம் நமச்சிவாய.